பீப்புள் சத்தியமா சொ என்னால் எடுத்தாலும் அந்த நன்றி கடையை என்னால் தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன நீ கேக்குறீங்க ஆதரவாக துணையா நிற்கிறது தவிர அவங்களுக்காக உழைக்கிறது தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்லை எனக்கு இப்ப வேற வேலையோ இல்ல இனிமே எனக்கு தான் என் வேலையே என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடப்பது இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் எதார்த்தமா பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலே எனக்கு மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுவோம் அப்புறம் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் அதனால என்ன மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்னே ஒன்னு சொல்றேன் இந்த விஷய் உங்க விஷய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே நிற்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோட நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோட பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர சொல்லல முக்கியம் செயல் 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 தான் முக்கியம்

இது சம்மந்தமாக ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன் தனக்கு பக்க இருக்கிறதுக்காக கூட துணையாக இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கு மூணு மாதம் கட்சி வருவார் அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோடு உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதில் ஒரு ஒம்பது பேரை நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார்